வணக்கம் நண்பர்களே. மதுரை ஆதீனம் சமயத்து இப்போ ரொம்ப பரபரப்பை கிளப்பிட்டு இருக்கிறாரு. என்னென்னு பார்த்தா, அவர் போன கார் மேலே வந்து இன்னொரு கார் வந்து மோதி விபத்தை ஏற்படுத்திருச்சான். அவரை கொல்ல சதி நடந்ததாம். அதிலும் அவர் மீது அவர் கார் மீது மோதிய காரில் வந்துட்டு இரண்டு பேர் இருந்தாங்களா, இரண்டு பேர் வந்துட்டு தாடி வச்சுருந்தாங்களாம், குல்லா போட்டிருந்தாங்களாம். அவர் கூட இருந்த அல்லக்கை மாதிரி இருக்கிற ஆட்கள் வந்துட்டு அதையும் சொல்கிறாங்க. என்னடா இப்போ ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சுருக்கிறாரு. ஏன்னா பரபரப்பான குற்றச்சாட்டு, ஒரு மத ரீதியிலான குற்றச்சாட்டை வச்சுருக்காரு. அது வந்துட்டு இவர் வந்து இந்து மதத்தில் ஒரு ஆதீன கர்த்தராக இருக்கக்கூடியவர். இவர் மீது வந்து இஸ்லாமிய ச சமூகத்தை சேர்ந்தவர் வந்துட்டு காரில் மோதி கொல்ல முயற்சி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒரு பெரிய அளவில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்திட்டார். இவர் பேசுகிறத உண்மைன்னு நம்பிட்டு எப்படா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும், நம்ம கருத்து சொல்லுவோன்னு காத்திருக்க சில அரசியல் தலைவர்களும் வந்துட்டு படபடன்ட்டு அவருக்கு ஆதரவாக வந்து கருத்துக்களெல்லாம் தெரிவித்தாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் எப்படா தாக்கலான்ட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம், அதே மாதிரி வந்து கருத்துக்களை தெரிவித்தாங்க. ஆனால் அந்த சம்பவம் நடந்த இடத்துல இருந்த சிசிடிவி காட்சிகளை வந்துட்டு போலீஸார் வெளிப்படுத்தியிருக்காங்க. இப்போது உளுந்தூர்பேட்டை அந்த இடத்துல வந்துட்டு இருக்கிற ஒரு சிக்னலில் தான் அந்த சம்பவம் நடந்திருக்குது. இவர் சென்றது வந்துட்டு ஃபார்ச்சுனர் காரு. இவர் இவர் மீது மோதி விபத்தை ஏற்படுத்தியாக சொன்னது வந்து ஒரு மாருதி காரு. கடைசியில் பார்த்தோன்னா அந்த சிசிடிவி காட்சியில் என்ன செய்யணும்னா, இவரோட ஃபார்ச்சுனர் கார் தான் ஃபாஸ்ட்டாக போகுது. அந்த இவர் மே இவர் கார் மீது மோதியாக சொல்லப்பட்ட கார் வந்து மெதுவாக தான் போய்கிட்டு இருக்குது. இவரோட கார் சட்டுன்னு அடிச்சுட்டு அப்படியே போய்கிட்டே இருக்குது. ஏன்னா இப்போ அந்த சிக்னல் இருக்குதே, சிக்னலில் வந்து கொஞ்சம் நின்று நிதானிச்சு போவோமே அப்படிங்கிற மாதிரில. ஆனால் அந்த எது இன்னொரு பக்கம் வந்த கார் அது நிதானமாக தான் வருது. ஆனால் இவரோட கார் சல்லுன்னு வந்துட்டு ஒரு மின்னல் வேகத்தில் போயிட்டு இடிச்சிட்டு போயிருக்குது. இவரோட வாகன ஓட்டுநர் தான் வந்துட்டு அந்த தப்பெல்லாம் பண்ணியிருக்கிறாரு. அதுவும் ஒரு மின்னல் வேகத்தில் போயிருக்குது. இதுக்குள்ளே பார்த்தா வந்துட்டு இவங்க வந்துட்டு அந்த காரும் போயிடுது. பார்த்தா வந்துட்டு இந்த காருக்குள்ளே இருந்தவங்க வந்துட்டு இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை வந்து மத ரீதியாக வந்துட்டு நான் வந்துட்டு நிறைய கருத்துக்களை வந்துட்டு வெளிப்படையாக சமூக கருத்துக்களை சொல்கிறனால வந்துட்டு என் மேலே பிடிக்காமல் இந்த மாதிரி மோதி கொல்ல பார்த்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே நம்ம வந்து இப்போ மது மதுரை ஆதீனத்தின் மீது தான் வந்து தமிழக காவல்துறை வந்து கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும். அவரை கைது பண்ணணும், கைது பண்ணி விசாரிக்கணும். ஏன் இப்படி வந்து விபத்தை நடத்துனீங்க, ஏன் ஓவர் ஸ்பீடு வந்தீங்க, அதுக்கு கேள்வி கேட்கணும். அதுபோக வந்துட்டு மிக முக்கியமாக வந்துட்டு மாற்று மதத்தினர் மீது வந்துட்டு இப்படி விஷமமான கருத்துக்களை ஏன் தெரிவிச்சிங்கன்ட்டு இது சார்ந்து வந்து அவர் மேலே அது என்னென்ன பிரிவுகளில் வழக்கு போடணுமோ போட்டு உள்ளே தூக்கி வச்சு அது பண்ணியே ஆகணும். ஏன்டா இது வந்துட்டு இதே மாதிரி விஷமத்தனமான வேலைகளை வந்து தொடர்ச்சியாக பண்ணியிருந்தாங்கன்னா சமூகத்தின் அமைதிக்கு தான் கெடுதலாகும். இந்த மாதிரி விஷயங்களை கடுமையாக கண்டிக்கணும் எல்லாருமே. நான் மதுரை ஆதீனத்தை கடுமையாக கண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.